என்னை வந்து ஹாப்பி ஆக்கணும் அப்படின்னா என்னை கொண்டு போய் ஸ்டேஷனரி ஷாப்ல விட்டா போதும்.
கவலை எல்லா மனுஷனுக்கும் வரும், உங்களுக்கு மட்டும் இல்ல. ஆனா கவலை வர்ற மனுஷன் பூரா ஐநூறு ஜிமிக்கியும் ஐநூறு பிரஷ்மா வாங்கினா இல்ல, இது ஒரு வகையான என்கிட்ட பணம் இருக்கு நான் வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு மனோநிலை.
உங்ககிட்ட அறுநூறு ஷர்ட் இருந்தா நீங்க இப்படி பேச மாட்டீங்க. உங்ககிட்ட பத்து ஷர்ட் இருக்கா, அப்ப உங்களுக்கு என்ன பார்க்க கோவம் வருது.
ரொம்ப ஆடம்பரமா தெரியலையா?
ஆடம்பரம் எனக்கு தெரியல, என்ன நான் சின்ன வயசுல இருந்து அப்படி பழகிட்டேன். என்கிட்ட இருக்குது நான் வாங்குறேன்.
என்கிட்ட இருக்குது நான் வாங்குறேன்னு சொன்னீங்களா? எது இருக்குது வாங்குறீங்க?
என்கிட்ட எனக்கு ஐநூறு சாரி போதல, எனக்கு வெக்க இடம் இல்லாம நான் வாங்குறது இல்ல. இப்ப
அப்போ ஒரு புடவை வந்து ஒரு முறை கட்டுறது தான் வாங்குறீங்களா?
ஜென்ரலா ஒரு முறை, அதுக்கு மேல நான் கட்டினது ரொம்ப கம்மி.
டிஸ்க்ளைமர், இந்த வீடியோவில் வரும் மீம்ஸ்கள் அனைத்தும் சிரிப்பதற்கு, அதை மீறி உங்கள் மனதை புண்படுத்தியிருந்தால்
உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு எல்லாரும் என்னை மன்னிச்சிருங்க.
அனைவருக்கும் கோபிநாத்தின் அன்பு வணக்கம்.
வணக்கம். கேமரா அங்க. வணக்கம் வணக்கம்.
இன்னைக்கு நீ நானா என்ன விஷயத்தை பேச போகுது? மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய சில பழக்கங்கள், ரொம்ப காலமாக இருக்கக்கூடிய பழக்கங்கள்.
லுங்கிய பல்ல கட்சின்னு ஜெட்டி கட்டும் போது கொட்டாய் வருது.
அப்ப பொருள் வாங்கி சேர்க்கக்கூடிய இந்த பழக்கத்துல சில பேர் சில குறிப்பிட்ட பொருட்களை தேடி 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 வாங்கிக்கிட்டே இருக்காங்க.
இதெல்லாம் கண்டுக்கிறப்படாது, ஏன்னா இது வாலிப வயசு.
அது எவ்வளவுதான் வாங்குறதுன்னு ஒரு கணக்கு வழக்கு இல்லையா? அப்படியான விமர்சனத்தை வைக்கிறவர்கள் இந்த பக்கம் இருக்காங்க.
ஒரு வாட்டி டிசைட் பண்ணி ஃபீல்டுல இறங்கிட்டா பிரேக் இல்லாத புல்டோசர்.
இந்த பக்கத்துல பொருட்களை தொடர்ச்சியாக வாங்கி கொண்டே இருக்கிறவர்கள் இருக்காங்க.
பந்தா பண்ணாதான் பசங்க மிரண்டு போய் மதிப்பானுங்க.
நீங்க என்ன பொருளை தொடர்ச்சியா வாங்குறீங்க?
கூலர்ஸ் நிறைய வாங்குவேன்.
இது மாதிரி எவ்வளவு கண்ணாடி வச்சிருப்பீங்க?
குறைஞ்சபட்சம் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கூலர்ஸ் வச்சிருப்பேன்.
ஒரு கடையில கூட மொத்தமா நான் ஃபைவ் ஹண்ட்ரட் கூலர்ஸ் பார்த்தது இல்லம்மா.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு.
ஜும்காஸ் நிறைய கலெக்ட் பண்ணுவேன்.
ஜும்கான அந்த காதுல போட்டுக்கிறது. இது மாதிரி எவ்வளவு இருக்கும் ஜும்காஸ்?
இது ஒரு தௌசண்ட் இருக்கும்ண்ணா.
இது நம்ம லிஸ்ட்லயே இல்லையே. அடேங்கப்பா.
இப்ப நான் பாண்டி பஜார் போறேன் அப்படின்னா ஒரு நாலு கூலர்ஸ் பார்த்தேன் அப்படின்னா நாலு கூலர்ஸையும் வாங்கிட்டு வந்துருவேன்.
பத்து ரூபா இல்லையா ரெண்டு ரூபாயா போட்டுக்க, இருபது ரூபா இல்லையா மூணு ரூபாயா போட்டுக்க, அஞ்சு ரூபாய் கையில வாங்கிக்க.
மரியாதையா போயிரு.
ஓகே, ஏதாவது எடுத்துட்டு வந்திருக்கீங்களாமா? குடும்பம் இன்னைக்கு ஷோ முழுக்க மாத்தி மாத்தி வெறும் கூலர்ஸா போடுறோம்.
April fool.
Actually தனித்தனி பவுச்ல போட்டு வச்சிருப்பேன் நான். இன்னைக்கு தான் ஒன்னா போட்டு எடுத்துட்டு வந்துட்டேன்.
சரி, எல்லாத்துலயும் பப்பாதி குடு. என்ன பாதி பாதி கேக்குறானே பாக்குறியா? நான் நியாயமான ரவுடி.
என்ன மாதிரி சந்தர்ப்பத்துல எல்லாம் கூட இந்த மாதிரி கூலர்ஸ் எல்லாம் வாங்கிருக்கீங்க?
ஆக்சுவலி நான் சோகமா இருந்தேன் அப்படின்னா வந்து ஷாப்பிங் போவேன்.
செருப்படுத்த பருப்படுத்தன்னு வச்சுக்கிட்ட நான் எதை எடுப்பேன்னு எனக்கே தெரியாது.
எனக்கு என்னமோ லைஃப் முழுக்க சோகமா இருக்க மாதிரி தெரியுது. ஐநூறு கண்ணாடி.
மணி கம் டுடே கோட் சுமாரையா?
இல்ல, சந்தோஷமா இருந்தாலும் அதுதான் வாங்குவேன், சோகமா இருந்தாலும் அது போய் வாங்கினேன்னா உடனே சந்தோஷமாயிருவேன்.
அவளை சொல்லி குத்தம் இல்லடி, அமாவாசை அன்னைக்கு பெற்றிருக்கியே ஒன்ன சொல்லணும்.
அப்பா இன்னைக்கு ஒரு பத்து ஸ்டெட் வாங்கிட்டோம், இன்னைக்கு ஃபுல்லா சிரிச்சிட்டே தான் இருப்போம்.
போறப்பெல்லாம் ஒண்ணு ரெண்டு வாங்குறது இல்ல, அஞ்சு பத்து அந்த மாதிரி தான். வீட்ல எல்லாம் இதுக்கு ஒண்ணும் சொல்லலையா இவ்வளவு வாங்குறதுக்கு?
எங்க பொண்ணை பத்தி எத்தனை வருஷம் ஆனாலும் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது. அவ என்ன செய்யறாங்கிறது அவளுக்கே தெரியாது.
அவங்க எல்லாரும் ஒரு ஒரு விதமான கலெக்ஷன்ஸ் வச்சிருப்பாங்க.
அவங்க வேற பொருட்கள் வாங்குறாங்களா?
அவங்க வேற பொருள்லாம் கலெக்ஷன் பண்ணுவாங்க.
நல்ல குடும்பம். இந்தியாவுல இப்படி ஒரு குடும்பத்தை நான் பார்த்ததே இல்ல. இனிமே இந்த பக்கம் வந்தா கார் ஓடிச்சு போடுவேன்.
உங்க வீடு எங்கம்மா இருக்கு?
போரூர்னா.
குடோனு? ஏன்னா இவ்வளவு சாமான் வைக்கிறேன் நான், வீடு ஒண்ணு குடோன் ஒண்ணு இல்லைன்னா கரெக்ட் ஆகாது இல்லையா?
அவங்க தௌசண்ட் சொல்லும் போது நான் பயங்கர ஷாக் ஆயிட்டேன்.
நீங்களா ஒரு காலைல ஒரு நாலு மணிக்கு எந்திரிச்சிருவீங்களாமா? ஏன்னா இதெல்லாம் சூஸ் பண்ணணும்ல, இதுக்கே ஒரு டைம் எடுக்கும்.
உனக்கு இருக்க வியாதிக்கு நீ வெளியே அலைய கூடாது. கரெக்ட். உனக்கு
ஆமா சார்.
இதுக்கு தேடி ஏன் இந்த ஜும்கா போட்டிருக்கீங்க இப்போ?
அதுதான் சார் இப்ப ஃபேஷன்.
ஓஹோ.
இது வந்து கலம்கரி, சோ அதுக்கேத்த மாதிரி ஸ்டெட் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு Black metal with orange colour இது வந்துச்சு. அதனால
அது தெரியுது. இவ்வளவு பெருசா தான் போடணுமா? ஏன் சின்னதா போட்டா ஆகாதா?
நீங்க என்னென்ன வாங்குவீங்க அடிக்கடி?
புடவை என்ன ஒரு ஒரு ஃபைவ் சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு மேலேயே இருக்கு, நான் எண்ணவே இல்லை.
ஆனா பாரு, புடவையே இல்லாத பஞ்ச பரதேசிங்க மாதிரி இருபத்தி நாலு மணி நேரம் கிழிச்சு போன நைட்டியோட சுத்துவா.
அதுக்கு மேட்சிங்கா ஹேண்ட் பேக் இருக்கும், அதுக்கு மேட்சிங்கா ஸ்லிப்பர் இருக்கும், அதுக்கு மேட்சிங்கா அக்சசரிஸ் இருக்கும்.
உனக்கு என்ன பதினாறு வயசு பருவம் நினைப்பா?
ஐநூறு புடவைனா ஐநூறு மேட்சிங் செருப்பு இருக்கா?
இருக்கு.
இருக்கா? ஏங்க இது உங்க வீடா?
அமோகம் அமோகம்.
அரைவாசி பொருள் இங்க கொண்டு வந்திருக்கேங்க சார், நீங்க பார்க்கலாம்.
எடுத்துட்டு வாங்க.
என்னத்தை விற்கிறா? என்ன கடைய போட்டா?
எப்பா எத்தனை ஐட்டம்! பூ பொட்டு மூக்குத்தி வளையல் தோடு கொலுசு
ஒரு மூட்டையா இருந்தா பரவாயில்ல, இது ஒன்பதாவது மூட்டை. இது போக இன்னொரு லோடு இறங்குதான்.
இந்த சாரிக்கு எதெல்லாம் இங்க இருக்கல மேட்சிங்?
இது மைல் தீம் பீகாக். ஹேண்ட் பேக்ல கூட பீகாக் வரும். இந்த ஜுவல்.
உன் வயசுக்கு இதெல்லாம் தேவையா?
எனக்கு என்ன வயசாயி போயிடுச்சு நினைச்சா?
ஓ, ஜுவல்லரிலயும் பீகாக் வந்துரும்.
சாரி எப்ப பண்ணாலும் பிளவுஸும் ஹேண்ட் பேக்கும் எனக்கு மேட்ச் பண்ணணும், அது வெரி இம்பார்ட்டன்ட்.
ஆமா, உன் வயசு என்ன?
இருபத்தெட்டு முடிஞ்சு இருபத்தொன்பது ஆரம்பமாக போகுது.
சோ இங்க இது இந்த ரோ முழுக்க காதுல அணிவது, கழுத்துல அணிவது, வாட்சஸ், இந்த மாதிரியான விஷயங்கள் வரிசையா இருக்கு.
ஆரம்ப விலை ஐநூறு நயா பைசா, ஐம்பது பத்து காசுகள், ஆக மொத்தம் அஞ்சு ரூபாய்.
இதெல்லாம் சின்ன சின்ன ஐட்டம்ஸ், காதுல கழுத்துல. இதை கலக்க ஆரம்பிச்சோம்னா ரொம்ப டைம் ஆகும். அப்படியே பின்னால கொடுங்க, எல்லாம் மலைச்சு போய் உட்காந்துருக்காங்க.
பயமா இருக்கா? இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
நீங்க என்ன வாங்கிட்டே இருக்கீங்க?
நெக் பீஸ் மட்டும் ரொம்ப பிடிக்கும்.
கழுத்த
கழுத்துல போடுறது ரொம்ப அடிக்ஷன், அது மட்டும் தான் ஜாஸ்தி வாங்குவேன்.
எவ்வளவு இருக்கும் உங்கள்ட்ட?
வேண்டாம் சார்,
சொல்லுன்றல.
சிக்ஸ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட்
கேக்கல. கேக்கல. சத்தமா.
சிக்ஸ் ஹண்ட்ரட் இருக்கும்.
ஏமா அதே இவ்வளவு உங்களுக்கு சொல்லல.
இது யார்கிட்டயும் சொல்லாதீங்க. இது பெரிய அக்கா ரகசியம், யார்கிட்டயும் சொல்ல கூடாது.
ஃபர்ஸ்ட் நான் யோசிச்சேன் சிக்ஸ் ஹண்ட்ரட் சொன்னா கொஞ்சம் டூ மச்சா இருக்குமோ. இப்ப இதெல்லாம் பார்த்ததுக்கு அப்புறம்
ஒரு பைத்தியம், நமக்கு மேல ஒரு பைத்தியம். ஐயோ.
இல்ல, எங்க அப்பா வேற சொன்னாங்க அறுநூறுலாம் சொன்னா அதை கண்ணு வச்சிருவாங்க. நாங்க இல்ல இதெல்லாம் பார்த்தா அதுக்கப்புறம் அவங்க இப்ப இந்த சொன்ன ஸ்டேட்மெண்ட் வாபஸ் வாங்கி
என்கிட்ட சொல்லணும், நீ யார்கிட்டயும் சொல்லிடாத. ஏன் என்ன செருப்பால் அடிப்பான்.
நான் கல்யாணம் பண்ணி வரும்போது என் ஹஸ்பண்ட் புதுக்கோட்டையில தான் கல்யாணம் பண்ணது.
புதுக்கோட்டையாமா நீங்க?
ஆமா, ஆலங்குடி.
ஆலங்குடியாமா?
நமக்கு செங்கோட்டை, நமக்கு நமக்கு இந்த ஊர் தான். குட்டியா குட்டிச்சவரு.
அங்க எப்படி எடுத்துக்கிறாங்க?
ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்துட்டு எங்க மாமியார் வந்து சொல்லுவாங்க, தலை வச்சு போடாத, இது பண்ணாத, இது பண்ண அப்படி இப்படிவாங்க.
வீட்டு காட்டுகள்ல புள்ளைகளை பக்க சொன்னா கிரகத்தை பத்தி விட்டுருக்காங்க. மூஞ்சிகளும் முகர கட்டைகளும்.
யாராவது ஏதாவது கேக்குறாங்கன்னு சொன்னாங்கன்னா விடுங்க பிள்ளை அப்படிதான் பண்ணும், நீங்க சொல்லிருங்க அப்படின்னு சொல்லுவேன். ஃபர்ஸ்ட்ல எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்க, அப்படி இதெல்லாம் திருந்தாதுன்னு அப்படியே விட்டுட்டாங்க.
இவங்கள திருத்துறதா நம்ம வேலை இல்ல, இதுக்கு தான் நம்மள பெத்து போட்டாங்களா?
கவலை எல்லா மனுஷனுக்கும் வரும், உங்களுக்கு மட்டும் இல்ல. ஆனா கவலை வர்ற மனுஷன் பூரா ஐநூறு ஜிமிக்கியும் நூத்தம்பது பிரஷ்மா வாங்கினா.
யார் யாது கேக்குற கேள்வியை பார்த்தா ரிப்போர்ட்டர் மாதிரி தெரியல. யார் அது?
என்ன நீங்க அதை ஜஸ்டிஃபை பண்றீங்க? ரொம்ப சிம்பிளான ஒரு விஷயம்.
அப்செட்டா இருக்குதுன்னா ஏன் இப்படி ஆச்சு, இதை ஏன் பண்ணோம், அதை உட்கார்ந்து யோசிக்கிறதை விட
சரக்கு அடிச்சா எல்லாம் சரியாயிடும்.
வா வெளியே கிளம்பி போவோம், ரெண்டு பொருளை பார்த்தா வாங்கணுமா வந்தோமா இதெல்லாம் நல்லா இருக்கு அப்படின்னு போட்டு பார்த்து கண்ணாடி பார்க்கும்போது எனக்கு அது மாறி போயிட்டு.
நீ வசதியா வாழ்ந்துட்ட பேசுற, நாங்க அப்படி இல்ல. நாலு காசு சம்பாதிக்கணும்னா சாவணும்.
எனக்கு அடுத்த நாளுக்குள்ள ஒரு உந்துதல் வந்துருது, நான் பாட்டுக்கு ஜாலியாயிடுவேன். இதுல என்ன இருக்கு, இது எனக்கு இப்படி இருக்கும்போது இதை நான் ஏன் மாத்திக்கணும்னு நினைக்கிறேன்.
நினப்ப நினப்ப நினப்பு பொழப்ப கருத்து புடிஞ்ச ஆக்கிறத சொல்லிவிட்டு உனக்கு.
இல்ல, இது ஒரு வகையான என்னன்னா எங்கிட்ட பணம் இருக்கு நான் வாங்குவேன் அப்படிங்கிற ஒரு மனோநிலை. நீங்க சொன்னதோட அடி ஆழத்துல என்னன்னா,
உன் அப்பா வீட்டு சொத்தா? என் பணம், என் காசு, என் பைசா, என் டப்பு.
இது வந்து எங்கிட்ட பணம் இருக்கு, என்னால வாங்க முடியும். ஒரு தடவை போடுவேன், ரெண்டு தடவை போடுவேன், இல்ல பல தடவை போடுவேன், இல்ல போடாமலே கூட வச்சிருப்பேன்.
நான் உங்ககிட்ட விளையாட்டா பேசுற பூரா நீங்க நம்பிட்டீங்க.
ஆனா அதை வாங்கும்போது எனக்கு சந்தோஷம் ஏற்படுது. கொஞ்சம் நீங்களே யோசிச்சு பாருங்க, வேற யாராவது இதை உங்க ஃபேமிலி மெம்பர் சொன்னாங்கன்னா உங்களுக்கு வினோதமா இருக்காது?
Good question. அதாவதுடா,
நான் போற நேரத்துல எனக்கு ஏதாவது பிடிச்சிச்சுன்னா வாங்குவேன். அது நூறு ரூபாய் கூட வாங்குவேன், ஆயிரம் ரூபாய் கூட வாங்குவேன். அது பிடிச்சிருக்கு நான் வாங்குறேன்.
ஏ லூசு கழுவி, அத பத்தி பேசாதன்னு சொல்றேன்ல, வாய்மிட்டு வர மாட்டேன், அமைதி வா.
அறுநூறு சேலை வாங்கினதுக்கு அப்புறம் அறுநூத்தி ஓராவது சேலையும் எனக்கு பிடிச்சிருக்கு வாங்கும்போது எப்படி அது சரி?
எடுத்து அடிச்சுன்னா ரெண்டுமே பிஞ்சிடும். ஒன்னு செருப்பு, இன்னொன்னு இன்னொரு செருப்பு.
எப்படி அது சரி?
அதுல என்ன
இல்லங்க, ஒன்னு ரெண்டு மூணு ஒரு பத்து வரைக்கும்
பேசுறீங்க. உங்ககிட்ட அறுநூறு ஷர்ட் இருந்தா நீங்க இப்படி பேச மாட்டீங்க.
ஏய், ரொம்ப வெறுப்பேத்தாத, சாமி சிலைன்னு கூட பார்க்க மாட்டேன், எடுத்து மண்டை மேல அடிச்சு போடுவேன்.
உங்ககிட்ட அறுநூறு ஷர்ட் இருந்தா நீங்க இப்படி பேச மாட்டீங்க. உங்ககிட்ட பத்து ஷர்ட் இருக்கு, அப்ப உங்களுக்கு என்ன பார்க்க கோவம் வருது?
ஆமா, அவ்வளவு ஆத்திரமா இருக்கு. எல்லாத்துக்குமே ஒரு லிமிட் இருக்கு.
நான் அது தப்புன்னு சொல்லவே இல்ல. என்கிட்ட இருக்குது நான் வாங்குறேன்.
என்கிட்ட இருக்குது நான் வாங்குறேன்னு சொன்னீங்கல்ல, எது இருக்குது வாங்குறீங்க?
ஐயோ, ஏன்டா என் வாயை புடிக்க உண்மையெல்லாம் வர வைக்கிறீங்க?
ஐயாயிரம் ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபா தான் பாண்டி பஜார்ல கூலர்ஸ் வாங்கினேன். அப்ப சொல்றது என்னன்னா, என்கிட்ட பணம் இருக்கு, நான் அதை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரி.
ஐயோ, என்னைக்கு தான் நீங்க எல்லாம் வெளியே வர போறீங்களோ? ஆனா நீங்க எல்லாம் உருப்பட போறது இல்ல.
நாங்க யாருமே பணம் இருக்குன்னு ஒரு வேர்டே நாங்க யூஸ் பண்ணல.
இல்ல, நீங்க தான் என்கிட்ட இருக்கு வாங்குறேன்னு நீங்க ஒண்ணு.
சிந்தாம ஒத்து எங்க பாருங்க பாருங்க ஐயோ.
ரெண்டாவது, எனக்கு முடியுது நான் செஞ்சுக்கிறேன், உங்களுக்கு என்ன நீங்க.
ஆமா.
இந்த வார்த்தைகள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, என்கிட்ட பணம் இருக்கு நான் வாங்கிக்குவேன்.
ரொம்ப ஆட்டிட்டு இருக்காத, தானா பாத்திட்டு எரிஞ்சிட போகுது.
இல்ல சார், இல்ல.
அப்ப என்னது அது? என்ன முடியுது?
என்னால வெளியில போக முடியுது, என்னால ஸ்பெண்ட் பண்ண முடியுது, நான் வாங்குறேன்.
அதுதான்.
இப்படி கொழுப்பா பேசுனேன்னு தானே கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி எல்லாருமா சேர்ந்து கடவாயிலே குத்துனா.
என்ன என்ன வந்து நான் யாருக்கும் ஆன்சரபிள் இல்ல, நான் வாங்குறேன்.
அதுதான் உங்களால ஸ்பெண்ட் பண்ண முடியுது.
This is our power, women power வச்சுக்கோங்க.
ஆயா அச்சு வாயெல்லாம் வச்சிருவேன், பேசாம போயிரு.
பேசிக்கா இது என்கிட்ட இருக்கு நான் வாங்கிக்கிறேன் சந்தோஷமா இருக்கேன் உனக்கு என்னங்கிற கேள்வியை ஒரு தமிழ் மைண்ட் ஏன் அக்செப்ட் பண்ணிக்க மாட்டேங்குது? ஏன் உங்களால அக்செப்ட் பண்ணிக்க முடியல?
வாய் பிரியா இருந்தா வாயில வந்தது எல்லாமே பேசுவ நீ.
நம்ம கல்ச்சரே பல பேர் பெரிய பணக்காரங்க கூட ரொம்ப எளிமையா இருப்பாங்க, அவங்க நிறைய பண்ணுவாங்க, அதை தான் நம்ம பார்த்திருக்கோம். இப்ப திடீர்னு நான் சம்பாரிச்சிட்டேன் நான் பண்ணுவேன், அதெல்லாம் நீ கேட்க கூடாது அப்படின்னு சொல்றதை ஏத்துக்க.
இப்ப பகட்டுங்கிறது நல்ல வார்த்தையா இல்ல நல்ல வார்த்தை இல்லையா?
இதுக்கு வேற வழக்கம் கேட்கிறான். ஐயோ,
பாராட்டக்கூடிய வார்த்தை இல்ல.
இல்ல இல்ல. உதாரி அப்படிங்கிற வார்த்தை நல்ல வார்த்தையா இல்ல நல்ல வார்த்தை இல்லையா?
நல்ல வார்த்தை
இல்ல இல்ல.
இத உனக்கு சத்தியம் பண்ணி வேற சொல்லுமாயா? நம்புனா நம்ம நம்பாடி போயா.
நீங்க என்ன பொருள் வாங்கி சேர்க்கறீங்க?
Art material sir, brushes, paints, ஒவ்வொன்றும் பிரஷஸே ஒரு நூத்தம்பது.
இது இந்தியால இருந்து வந்திருக்கிற ஒரு வினோதமான கேஸ்.
இப்போ ஒரு பெயிண்ட் பண்றதுக்கு ஒரு அஞ்சு பிரஷ் போதும். ஆனா நூத்தம்பது பிரஷ் நான் வச்சிருப்பேன் அந்த இடத்துல. எங்க போனாலும் நூத்தம்பது.
எவ்வளவு brush வச்சிருக்கீங்க? நூத்தம்பது
I have it now.
முடியல முடியல.
ஒரு பிரஷ் கூட யூஸ் பண்ணல இன்னும்.
விளங்கும். எது உங்க பரம்பரை அப்படி சொல்றா பல்லா.
பட் இந்த மாதிரி ஒரு பிரஷ்ஷை ஒரு இடத்துல அப்படி அழகா அப்படி வச்சிருக்காங்கன்னு வச்சுங்களேன், அது பார்க்கும்போது எவ்வளவு ஈர்க்கும், அதை வாங்கணும் அப்படி எடுத்துக்கணும்னு.
எவ்வளவு இருக்கு? அஞ்சு ரூபா தானே இருக்கு. அவன் என்ன விலையை சொல்லி பீதியை கிளப்ப போறான் தெரியலையே.
அப்படியே கொத்தா அள்ளிட்டு வரணும்னு தோணும். அப்படி
இது அப்படியே அதுல இது பண்ணிருக்கோம்ல. வாவ், எனக்கே ஆசையா இருக்குங்க பாக்க.
ஆச்சரியமா இருக்குங்கண்ணா. எனக்கே ஆச்சரியம்னா அத விடுறா.
ஆக்சுவலா உண்மையாவே உங்க பெயிண்டிங்க்கு எவ்வளவு பிரஷ் போதும்?
ஒரு ஆறு போதும் சார்.
இங்கேயே இதுல அறுபது இருக்கு.
தொண்ணூறு சார்.
இதுல தொண்ணூறு இருக்கா?
ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா தெரியுது, கலைத்துறையில மிகப்பெரிய புரட்சியே நடக்க போகுது, அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
பெயிண்ட்ஸ் நிறைய வச்சிருக்கீங்க. அந்த ஓபன் பண்ணாம அதை அப்படியே வச்சு பாக்குறது உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமா?
சமம் பெரிய ஒரு அது அது ஒரு மாதிரி ஒரு ஃபீல் சார்.
என்ன பீலிங் பீலிங் ஒரே பீருது பீலிங்.
பாக்ஸ் பாக்குறதுக்கே அது ஓபன் பண்ணணுமா அப்படி இருக்கும். அந்த அந்த ஃபினிஷ் வந்து மனசே வராது சார்.
அது ஓபன் பண்ண மனசே வராதுல?
அவ்வளவுதான்டா, இதுக்கு போய் ஃபீல் பண்ணிக்கிட்டு இப்படி ஓபன் பண்ணியாச்சு போ.
மனசே வராது. எனக்கு இன்னொன்னு என்னன்னா அந்த பெயிண்ட் காலியும் ஆயிடக்கூடாது. அதுக்கு முன்னாடி ரீஸ்டாக் பண்ணிடணும், யா.
திரும்ப வச்சிடணும்.
ஓ, அப்படி ஒரு வியாதியா உனக்கு? டேய் செல்லங்களா.
நீங்க என்ன பொருட்கள் தொடர்ந்து வாங்கி சேர்க்கறீங்க?
இயரிங்ஸ் வந்து ரொம்ப அதிகமா வாங்குவேன்.
எவ்வளவு இயரிங்ஸ் இருக்கும் உங்ககிட்ட?
என்கிட்ட த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் இருக்கு.
இறங்கி ஏதாவது செய்யலாமான்ற அளவுக்கு வருது, அந்த அளவுக்கு வருது.
சோ இவங்க எல்லாம் சொன்னப்பறம் எனக்கு இன்னும் கொஞ்சம் அது அவமானமா ஃபீல் ஆகுது. இன்னும் நிறைய வாங்கணும் என்னடா அப்படி.
திருத்த முடியாது, உங்களை திருத்தவே முடியாது.
யாரு வாங்கி வச்சிருக்கிறது சுதா வேஸ்ட் அப்படின்னு தோணுது.
இவ்ளோ அடிக்கிருக்காங்கல்ல, இவ்ளோ ஹேண்ட்பேக்ஸ் ஆக்சுவலி எதுக்கு? அட் ஃபர்ஸ்ட் அதுதான் தாட்.
என் அழகுக்கு அந்தஸ்துக்கு நான் இப்படியே தான் சாகர வரைக்கும் இருப்பேன்.
எனக்கு அந்த ட்ரெஸ்ஸுக்கு கரெக்டா அந்த ஹேண்ட்பேக் மேட்சிங் ஆகணும், இல்லைன்னா நான் யூஸ் பண்ணவே மாட்டேன்.
ஆட இவ மட்டும் இல்லப்பா, எல்லார் வீட்லயும் இந்த மாதிரி வயசான கட்டை ஒண்ணு இருக்குதுப்பா.
நீங்க சாரீஸ் ஒரு சிக்ஸ் ஹண்ட்ரட் கலெக்ட் பண்ணிட்டீங்கன்னா அதுக்கு ஹேண்ட்பேக்கும் கலெக்ட் பண்ணி தானே ஆகணும்.
சாரீஸே ஃபைவ் ஹண்ட்ரட் சிக்ஸ் ஹண்ட்ரட் எதுக்குன்னு கேக்குறோம்.
என்ன பத்தி யாருக்கிட்டையும் விசாரிச்சியா? விசாரிச்சுட்டேன், அதான் அந்த பேச்சு.
ரொம்ப ஆடம்பரமா தெரியலையா மேம் இது எல்லாமே? இவ்ளோ
அது ஆடம்பரம்னு எனக்கு தெரியல. என்ன நான் சின்ன வயசுல இருந்து அப்படி பழகிட்டேன்.
ஆமா, உங்க ஆத்தா பெரிய ராஜ பரம்பரை.
மாமியார் எனக்கு சொல்லித்தான் எனக்கு ஃபர்ஸ்ட் டைம் ஆடம்பரம்னே தெரிஞ்சிச்சு. ஒரு பொம்பளைக்கு இவ்வளவு துணி வேணுமான்னு கேட்டாங்க. என்ன பொறுத்தவரை ஏன் வச்சிருக்க கூடாது, எனக்கு பிடிச்சிருக்கு நான் வாங்குறேன்.
நான் அடக்கி பேசுங்க. தனக்கு நாக்கு இருக்கின்ற ஆணவத்துல ஒட்டுமொத்தமா எல்லாரையும் நக்கல் விரவல் என்னோட விட்டு சொல்லிட்டான்.
நான் பர்ஸ் வச்சிருக்கேன், ஏதாவது தேவைன்னா ஒய்ஃப்க்கு வாங்கி கொடுக்குறோம். பட் எல்லாமே அது ஒரு தேவை இருக்கு, அந்த தேவைக்கு உள்ளட்டு போதும்.
தேவை உள்ளான்னு தேவையில்லாதான்னு எப்படி தெரிஞ்சுக்கிறது?
நீ புடுங்குறது பூராமே தேவையில்லாதான்.
இல்ல எனக்கு தேவை.
இப்போ தேவை அப்படிங்கிறது வந்து மனப்பான்மை தானே. அப்ப குறைவா வச்சுக்கிட்டா என்னன்னு கேக்குறாரு அவர்.
எனக்கு இது எல்லாமே தேவைப்படுது.
எந்திரி எந்திரி லூசு. ஆமா, யார கட்டிங்க வந்த?
ஓகே, இப்போ ஐநூறு சாரி போதலைங்கிறீங்கல்ல, ஏன் போதல?
ஐநூறு சாரி போதல, எனக்கு வெக்க இடம் இல்லாம நான் வாங்குறது இல்ல. இப்ப
அவ வீட்டுல உட்காந்துக்கிட்டு கட்டிட்டு இருக்கிற புடவைக்கும் கடையில இருக்கிற புடவைக்கும் கலர் காம்பினேஷன் என்னன்னு மனசுக்குள்ள நினைச்சு பாக்குறேன்.
நிறைய இருக்கு. There are so much to buy. ஒருக்கா கட்டினதுக்கு அப்புறம் நான் ரெண்டாவது தரம் கட்டுறதுக்கு நிறைய வருஷம் ஆகும்,
நிறைய வருடம் ஆகும்.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
அப்படி ஒரு த்ரீ ஃபோர் இயர்ஸ்க்கு நான் அதுக்கு ரொட்டேஷன்ல போகும்போது கொடுத்துருவேன், நிறைய கொடுத்துருவேன்.
ஆனா அது பழசா போயிடுமே.
ஆமா,
இவங்க அப்பா வீட்டு காசு வாரி வான வேடிக்கை விடுறதுக்கு.
ஒரு புடவை வந்து நீங்க ஒரு முறை கட்டுறது தான் வாங்குறீங்களா?
ஜென்ரலா ஒரு முறை, ரொம்ப பிடிச்சா ரெண்டு தரம், அதுக்கு மேல நான் கட்டினது ரொம்ப கம்மி.
ஒரு தடவை யூஸ் பண்ணாத இன்னொரு தடவை யூஸ் பண்ண மாட்டேன் இல்ல?
அப்படி இல்ல,
சிலது கட்டாமலே இருக்கு, புதுசா இருக்கிறது நிறைய இருக்கும்.
பயமா இருக்கு சார் ஆக்சுவலி அவங்க சொல்றதெல்லாம் கேக்குறேன்.
உங்களுக்கு என்ன அதுல பயம்?
தைரியமா சொல்றான் சொல்லு, நீ தான் தைரியமான ஆளு, சொல்லு.
எஸ், எனக்கு என்னன்னா இப்ப பினான்சியலா வந்துட்டு இப்ப நான் என் தங்கச்சிக்கு கல்யாணம் பண்ணி வச்சேன்னு
பழைய பிளாஸ்பேக் எல்லாம் இப்ப வேண்டாம்யா.
அவங்க சொன்னாங்க இந்த கிளாஸ் எல்லாம் வாங்குனதுக்கு அதெல்லாம் சேர்த்தா கூட ஒரு ரெண்டு லட்ச ரூபா ஆகும். அந்த காசை நான் என் தங்கச்சி கல்யாணம் பண்ண கடன் அடைச்சிருவேன்.
இவன மாதிரி வீட்டுக்கு ஒரு புள்ள இல்ல, ஊருக்கு ஒரு புள்ள இருந்தாவே மழை கொட்டோ கொட்டோன்னு கொட்டி.
சோ ஒரு கல்யாணம் பண்ணி வைக்கிற அந்த செலவுக்கு இவங்க அசசரிஸ்க்கு செலவு பண்றது எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
உங்க ஆசை பேராசை.
நான் சொல்லுவேன், வாழ்க்கையில மாத்த முடியாத சில விஷயங்கள் இருக்குல்ல, வாழ்க்கை துணை, குழந்தைங்க, இதெல்லாம் மாத்த முடியாது. மாத்தக்கூடியதை நீங்க மாத்தினா என்ன தப்பு?
எப்படி என் லாபகமான சிந்தனை. சபாஷ்.
ஏன் மாத்திட்டே இருக்கீங்க?
அந்த வெரைட்டி எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரே வீட்டுல ஒரே சோஃபா ஒரே கலர்ல வீட்டை பாத்துட்டு இருக்க ரொம்ப போர்.
ஏடா உறவுக்காரங்க வந்தா உறவைக்கு ஒரு ஆளுக்கு அரிசி உன் வீட்டுல இல்ல, சப்பறது சவு முட்டாய் கொப்பளிக்கிறது பன்னீரும்.
உங்களுக்கு அந்த த்ரீ மந்த்ஸ் வந்து அகைன் நீங்க மாத்துறீங்க, அப்போ ஒரு திருப்தி. அகைன் உங்களுக்கு அது போர் அடிக்குது, நீங்க திருப்தியே அடைய மாட்டீங்க.
ஓ, அப்படி வண்டியா
ஏன் ஒரே பொருளை பார்த்துட்டு இருக்கணும்? ஏன் கொஞ்சம் கலர்ஃபுல்லா? There are so many selection in life. ஏன் why do you want to be so boring?
என்ன நீ பெரிய ராயன் ஒரு அஞ்சாறு கப்பல் வச்சிருக்க, அவன் ஒன்றரை கப்பல் வச்சிருக்கா, உங்களுக்குள்ள தகுதி பேதம் வந்துருச்சு.
உங்களுக்கு சந்தோஷம் தர ஒண்ணு நீங்க செய்றீங்க, ஆனா அது உங்களுக்கு மூணு மாசத்துல எப்படி சலிப்பாகுது?
விவரம் சொல்ற இந்த ஊர்ல யாருமே இல்லனே.
சலிப்பாகல, மாற்றம் தேவைப்படுது.
அதான் ஏன் தேவைப்படுது?
அந்த வெரைட்டி பிடிச்சிருக்கு.
உன்னை இந்த மாதிரி எல்லாம் பேச சொல்லி யாரா சொல்லி கொடுக்குறா?
என் மூளை
சீரியல் ஆக்ட்ரஸ் இருக்கு, அவ்வளவு வச்சிருக்கிறது ஏன்? சீரியல் ஆக்ட்ரஸ் வச்சிருப்பாங்க கண்டிப்பா, பட் ஆயிரம்ன்றது உங்களுக்கு அதிகமா தெரியலையா?
நாங்கெல்லாம் ஒரு தடவை யூஸ் பண்ண பொருளை மறு தடவை யூஸ் பண்ண மாட்டாங்க.
நிறைய பேர் இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் என்கிட்ட கேட்டிருக்காங்க. பட் இயரிங் மேல இருந்த ஆசை மட்டும் எனக்கு எப்பயுமே விட்டது கிடையாது. அது ஏன்னு தெரியல.
தெரியலன்னா செருப்பாலே அடிப்பண்டா. ஏண்டா பைத்தியம் புடிச்ச நாயே.
அது ஒரு கைண்ட் ஆஃப் அடிக்ஷன் தானே, அப்படி கூட சொல்லலாம்.
அடிக்ஷனா அது செய்யக்கூடாதுன்னு தானே அர்த்தம்.
நான் ரொம்ப சோகமா இருந்தேன் அப்படின்னா வந்து இல்ல ஒரு ஆடிஷன் போயிருந்தேன், நான் செலக்ட் ஆகல, பயங்கரமா அப்செட். எங்க அம்மா ஒண்ணுமே பண்ணல, என்ன வந்து மால்குள்ள போய் விட்டாங்க.
நீ சுதந்திரமா சுத்து, விதின்னு ஒண்ணு இருந்தா நம்ம மீண்டும் சந்திப்போம், விடுதலை ரொம்ப முக்கியம்.
மால்குள்ள ஒரு இயரிங் ஷாப்ல போய் விட்டாங்க. நான் என் மைண்டே அப்படியே டோட்டலா சேஞ்ச் ஆயிருச்சு.
இப்ப எப்படி இருக்கு மகர? நல்லா இருக்குது.
அப்படியே பயங்கர ஹாப்பியாயி அந்த ஜுவல்ஸ் நமக்கு வந்து இது நல்லா இருக்கா இது நல்லா இருக்கா அப்படின்ட்டு அது ஒரு ஹாப்பினஸ் கொடுக்குது என்ன என்ன பொறுத்த வரைக்கும்.
நீ வாங்குற இந்த பத்து அஞ்சு பிச்சைக்கு இது தேவைதானா? அந்த சினிமாக்காரங்க தான் அப்படி செய்யறாங்க.
அடுத்து இங்க
என்னோட அப்சஷன் வந்து ஆக்சுவலா நிறைய இருக்கு.
பாடும் பாடி தொலையும்.
ஹேர் கிளிப்ஸ் வந்து ஒரு ஹண்ட்ரட் மேல இருக்கும். கிரன்ச்சீஸ் வந்து என்கிட்ட.
கிரன்ச்சீஸ்னா என்னது? இந்த கையில மாட்டி இருக்கிறது ஸ்கிரன்ச்.
ஏ சகல, என்ன பேசிக்கிட்டு இருக்க நேரம் அது? தூக்கி போட்டு பந்தாடுற நேரம் ஐயா.
இது இது வந்து என்கிட்ட ஒரு த்ரீ ஹண்ட்ரட் பிளஸ் இருக்கு.
சமூகம் பெரிய இடம் போல் இருக்கு, தப்பா பேசியிருந்தா மன்னிச்சுடுங்க.
இது வந்து உண்மையா கையில போட்டுக்கிறதுக்கானதா இல்ல தலையில போட்டுக்கிறது? சைல கையில போட்டுக்கிறது அப்படிதானே?
மச்சே கரெக்டா கண்டுபிடிச்சிட்டேன்.
இதெல்லாம் ஒரு பெருமையா?
கையிலயும் ரெண்டு வச்சிருப்பேன், தலையிலயும் ஒன்னு போட்டிருப்பேன். எனக்கு பிடிக்கும் அது. அது ஒரு மாதிரி என் கையில இருந்தா ஒரு சாட்டிஸ்பாக்சன்.
லூசு.
மென்டலி பைத்தியம்.
சோ I thought எனக்கு மட்டும் எதுக்கு இந்த அப்செஷன், எல்லாருக்கும் கொடுக்கலாம்.
இதுக்கு ப்ளூ போட்டா தானே நல்லா இருக்கும்.
ஆ.
ஓகே.
ஐயோ, மொத்த ததுரமும் ஒண்ணு கூடுதே.
ஆ, ஸ்க்ரன்ச்சீஸ்ல என்கிட்ட நிறைய இருக்கு. இது வந்து மத்தவங்களுக்கு கொடுக்கறதுக்காகன்னு தனியா வச்சிருக்கேன்.
அப்படியா? எல்லாம் எடுத்துங்க, ஆளுக்கு ஒண்ணு வச்சுங்க. Okay, happy birthday.
இந்த காலத்துல கேட்டாவே ஒரு மனுஷன் தர்றது கஷ்டம், நீங்களா வழிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க.
பின்னால அப்படியே கொடுங்க. தம்பி நீங்களும் ஒண்ணு எடுத்துங்க, நான் ஒண்ணு வச்சிருக்கேன்.
ஐயோ, இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
மேட்சிங், நானும் மேட்ச், நானும் உன்ன மாதிரி கடை போட்டிருக்கேன். ஓகே, கிரன்ச்சீஸ். இது ஏதாவது ஒரு ஸ்டைல் செட் பண்ண போகுது கிரன்ச்சீஸ்னு. ஐயா இல்லையா இல்லையா?
இவனுக்கு வயசுக்கு தகுந்த சவகாசமே இல்லடா.
கிரன்ச்சீஸ் அப்புறம் என்ன வச்சிருக்கீங்க?
ஆக்சுவலி எனக்கு இந்த பவுச்சே ஒரு அப்செஷன் தான்.
ஓ, இதே மாதிரி பவுச்சஸ் தானா? இதுல எவ்வளவு கலர்ஸ் இருக்குமா?
நான் வரிசையா சொல்றேன், அத கப்புன்னு புடிச்சிக்கிறியா?
நல்ல ஐடியாவா இருக்கு, எங்க சொல்லுங்க.
டுவெண்ட்டி ஃபிஃப்டீன் ஃப்ளட்ல என்னோட நெயில் பாலிஷ் கலெக்ஷன் எல்லாமே ஃப்ரீஸ் ஆயிடுச்சு.
இதுக்கு என்ன இது, இது ஒரு பெரிய இது ஒரு பிரச்சனைன்னு பேசிட்டு.
Because வீட்ல ஃபுல்லா தண்ணி வந்து.
சரி.
ஓஹோ.
அதனால ஒரு ஃபிஃப்டி கலர்ஸ் கிட்ட நான் தூக்கி போடுற மாதிரி ஆயிடுச்சு.
பாவம், யாருக்குமே இந்த நிலைமை வரக்கூடாது. அந்த பொண்ணுக்கு வந்துருச்சு.
என்னுடைய டிகிரி சர்டிபிகேட் அந்த மழையில அடிச்சிட்டு போயிருச்சு அப்படிமாங்கல்ல, அந்த ஒரு டோன்ல அதை சொல்றீங்கம்மா.
அந்த சொக்கநாதரின் திருவிளையாடலை நம்மிடம் தான் காட்ட வேண்டுமா?
என்ன ஹாப்பி ஆக்கணும் அப்படின்னா என்ன கொண்டு போய் ஸ்டேஷனரி ஷாப்ல விட்டா போதும். நாலு மணி நேரம் சும்மா நிப்னா கூட I be happy.
வீட்டுக்கு கூட்டு போய் விளக்கேத்த வச்சோன்னு வையே, விளக்கெரியாது, வீடே எரிஞ்சு போயிடும்.
இதுல ஒரு இவ்வளவு கலர்ஸ்ல இன்ட்ரெஸ்ட் இருக்கு, லிப்ஸ்டிக்லயும் சரி இல்ல நெயில் பாலிஷ். உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச கலர் எது?
லைலக்.
என்னது?
லைலக்.
நான் சொன்னது ஏதாவது புரிஞ்சுதா?
நான் போட்டிருக்கேன்ல.
இது பேர் லைலாக்கா? பர்பிள் இல்ல?
No, this is not purple.
அப்ப பர்பிள்ங்கிறது எதுமா?
பர்பிள் வந்து இதை விட கொஞ்சம் டார்க்கா இருக்கும்.
என்ன எல்லாம் நானா பரிசுக்கா போய்கிட்டு இருக்கேன், பாடம் நடத்திக்கிட்டு இருக்கேன்.
ஏதாவது ஒரு கலர் இருக்கா? பர்பிள் இருக்கா?
இது கூட பர்பிள் தான்.
இது பிங்க் இல்லையா?
பிங்க் கிடையாது, அந்த ஃபேமிலி ஆஃப் டோன்ஸ் தான் வரும். ம்.
ஆளா கரிசில எவ்வளவு தண்ணி ஊத்தணும்?
வாட்டர் சி
வடிவு கரிசி.
So purple family. பர்பிள்னு ஒன்னு இருக்குன்னு எனக்கு தெரியும். பர்பிளுக்கு ஒரு ஃபேமிலி இருக்க விஷயம் எனக்கு தெரியாது.
தெரியாதா? அப்படிலாம் இருக்காதயா, ஏமாத்தி விடுவாங்க.
ஆமாமா, மோசமான உலகம்.
ஒவ்வொரு இயர் ஒவ்வொரு கலர் எனக்கு பிடிக்கும். அந்த கலர் பேஸ் பண்ணி தான் என் பர்த்டே Dress வாங்குவேன்.
இந்த சைனா புத்தாண்டு மாதிரி இந்த விலங்கு, அது மாதிரி இந்த நிறம்னு எடுத்துப்பீங்க.
ஆமா.
இதுங்களா பேசி இதுங்களா முடிவு பண்ணிக்குதுங்க, எங்க போய் முடிய போதும்?
லைலாக் எங்க பார்த்தாலும் அப்படியே நாங்க போய் நின்னுடுவேன்.
ரெண்டாயிரத்தி இருபதுல நீங்க லைலாக்.
லைலாக்.
இந்த வருஷத்துக்கு
நானே சொல்லணும்னு நினைச்சேன், நீங்களே கேட்டீங்க.
இந்த வருஷம் என் பர்த்டே இன்னும் வரல. சோ ப்ராபப்ளி ஒயின் ரெட் எனக்கு பிடிக்கும்.
ஒயின் ரெட் அது என்னன்னு கேட்டா அது ஏதாவது ஒரு ஃபேமிலி.
எந்த புண்ணியவதி பெத்த புள்ளையோ பைத்தியமா அலையுது.
யாரு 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 யாரு?
ஓகே, ஒவ்வொரு வருஷத்துக்கு ஒரு கலர் சூஸ் பண்ணிக்கிறீங்க.
ஆமா, அதுக்கு முந்தின வருஷம் பேபி பிங்க்.
பர்த்டேக்கு பர்த்டே கலர் மாத்திருவீங்க.
ஆமா.
இந்த ஐடியா உனக்கு யாரு கொடுத்தா? அக்கம் பக்கத்துல குடியிருக்காளுங்களே உன் ஃப்ரெண்ட் அவ்வளவு கொடுத்தா?
ஐயோ இல்ல.
வாழ்க்கை எப்படிலாம் வாழ்றாங்க பாருங்க. நம்ம திங்கக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, இது வருஷத்துக்கே தீ வச்சுட்டாப்ல.
அத அம்புட்டையும் மனசுக்குள்ள போட்டு புதைச்சிடுற.
ஒரு உளவியல் காரணம் இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாருமே சோகமா இருக்கும்போது நாங்க ஷாப்பிங் போவோம். இந்த மாதிரி நான் வாங்கி நிறைய வச்சிருக்கேன், உபயோகப்படுத்தல.
இருநூறு பெரியார் இல்ல, நானூறு பெரியார் வந்தாலும் முடியாதுடா. எதுக்கு? உங்களை திருத்துறதுக்கே.
இவங்க அந்த ஜும்காஸ்குள்ள போனோடனே கவலை எல்லாம் மறந்துட்டேன். இவங்க எல்லாம் தங்களை தாங்களே ஒழிச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு விஷயம் பண்றாங்களோன்னு நான் யோசிக்கிறேன்.
இவங்க இந்த பூமிக்கு தேவையில்லாத எக்ஸ்ட்ரா வெயிட். இவங்களை பூரா ஊசி போட்டு கொண்டு வரணும் அப்படின்னு ஊசி போட்டு கொண்டு கடல்ல அள்ளி போட்டணும்.
You have come to this level because of that. I am proud about it.
நீங்க என்ன அந்த உலகத்தை ஜெயிச்சிட்டேன் பாருங்கிறதுக்கான ஞாபகம் போல அதை வச்சிருக்கீங்க.
இது என்ன ஜனாதிபதி சான்ஸா? வெக்கம்
ஆனா அது அது இல்ல, அது காயத்தை நீங்க மறுபடியும் நோண்டிக்கிட்டே இருக்கீங்க. அதை அவர் அழகா சொன்னார், அதை தக்க வைக்காதீங்க, தக்க வைக்க வேண்டியதில்லை, நீங்க அதை தாண்டி வந்துட்டீங்க.
இது மாதிரி நாலு பேர் கேள்வி கேட்டிருந்தாங்கன்னா நாங்க திருந்திருப்போம் தம்பி.
I can open my bottles from now on.
Yes, this is what we want. This is what we want.
That is all.
You have to open the bottle.
That's it.
நீ கிரேட்டா, முடி கொட்டினவங்க பூரா மூலக்காரங்கன்னு நிரூபிச்சுட்டடா.
அப்ப ரியாலிட்டியில நூறு ஜும்கா வச்சிருக்கவங்க அல்லது வந்து ஒரு இருபது இயர்போன் வச்சிருக்கிறவங்க மட்டும் ஏதோ ஒரு நெருக்கடியில் இருக்கான்னு அர்த்தம் இல்ல.
இப்ப நான் சொல்ல போற விஷயத்துல எத்தனை அர்த்தம் இருக்குங்கிற மட்டும் எண்ணிப்பார்.
நம்ம எல்லாரும் அதுலதான் இருக்கோம். நம்ம என்ன பண்றோம், நாம எதெல்லாம் நம்ம செய்யலையோ அதையெல்லாம் ஊதாரித்தனங்கிறோம்.
நன்றி மக்களே, இந்த வீடியோ ஓரளவுக்கு எண்டுக்கு வந்துருந்துச்சு.
அப்பா எம்ம கிட்ட முடிச்சுப்பா.
நான் என்ன சொல்றேன்னா, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா தயங்காம டிஸ்லைக் பண்ணுங்க. அந்த சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப். அடுத்து ஒரு அமேசிங் Neeya Naana கண்டென்ட்ல மீட் பண்ணலாம். பாய் பாய்.
மீண்டும் இந்த சந்தர்ப்பத்தில் பேசலாம். நன்றி, வணக்கம், thank you.
போ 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 அவனை சொல்லிட்டு எந்திரிச்சு போ. போய் சோத்த போய் குழம்பு வச்சு சாப்பிடுங்க, வேலை வெட்டிய பாருங்க.